வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு ஜாதகம் அப்படிங்கிற கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம் பிறக்க போகிற குழந்தைகளுக்கு. அதில் இப்போதைக்கு பார்க்கக்கூடியது 15/2/2026 பிறக்கக்கூடிய குழந்தையின் ஜாதக பலன்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். குழந்தை பிறக்கிறது ஞாயிற்றுக்கிழமை. ஆண் குழந்தையாக இருந்ததுன்னா ரொம்ப சிறப்புங்க. பெண் குழந்தையாக இருந்தால் கொஞ்சம் தந்தை கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். விசுவாவசு வருடம் மாசி மாதம் 3ஆம் தேதி குழந்தை பிறக்குதுங்க. ஓடிட்டு இருக்க நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம், மகர ராசி. சந்திராஷ்டமமாக அமையக்கூடியது சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமமாக அமையும். நட்சத்திர நாம எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பி, போ, ஜ, ஜி இந்த பெயர் நாமமெல்லாம் தாராளமாக குழந்தைகளுக்கு நீங்கள் வைக்கலாம். திதின்னு பார்த்தீங்கன்னா திரையோதிசி திதியும் தேய்பிறை. யோகம் பார்த்தீங்கன்னா வேதிபாதமும் கரணம் வனிசை கரணமும் ஆட்சி நீச்ச கிரகங்கள் இல்லை. உச்ச கிரகம்னு பார்த்தோம்னா செவ்வாய். பஞ்சபட்சின்னு இருக்கும்போது கோழிதான் ஓடிட்டு இருக்கு. குபேர புள்ளின்னு பார்த்தோம்னா திருவாதிர நட்சத்திரம் 3 மிதுன ராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளின்னு பார்த்தோம்னா சித்திர நட்சத்திரம் 4 துலாம் ராசிலையும், துரதிர்ஷ்ட புள்ளி அப்படின்னு பார்த்தோம்னா பூர நட்சத்திரம் 4ஆம் பாதம் சிம்ம ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. எடுத்த உடனே உத்திராட நட்சத்திரம் சூரியனோட சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் 6 வருஷம் தசாபுத்தி நடத்துவாங்க. பிறப்பு நேரத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் குறையுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வருது சந்திர தசை ஒரு 10 வருஷமும், செவ்வாய் தசை ஒரு 7 வருஷமும், ராகு தசை ஒரு 18 வருஷம், குரு தசை 16 வருஷம் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய தசாபுத்திகள். இந்த தசாபுத்திகள்லாம் அருமையாக மட்டும் அமைஞ்சிருச்சுன்னா தாய் தந்தையிடையே நல்ல அந்யுன்யமும் செல்வ செழிப்போடையும் நிம்மதியான வாழ்க்கையையும் குழந்தைகளை நினச்சி பெருமைப்படக்கூடிய விஷயங்களையும் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, வீரம், செல்வம், தனம், லாபம், மனைவி, மக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 50 ஆண்டு காலம் குழந்தை பிறந்ததுலேருந்து நிம்மதியான வாழ்க்கையை சந்தித்து இறப்பு வரைக்கும் சந்தோஷத்தையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஒரு சில லக்னங்கள் கொடுக்கும். ஒரு சில லக்னங்கள் தாய் தந்தையிடையே பிரச்சனையையும் பிரிவையும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் கொடுத்து ஊரை விட்டு தேசம் விட்டு வெளியே போக வச்சு கடன் மேலே கடன் வாங்கி கடன்காரனாக இறக்க வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் எடுத்துகிட்டு போகும். அப்படி எந்தெந்த லக்னங்கள் செய்யுது அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு பார்வை பார்த்துருவோம். சரிங்களா? 1 ரிஷபம், கடகம், சிம்மம், துலாம், மகரம், கும்பம். கிட்டத்தட்ட இந்த 6 லக்னங்கள் பாதிக்கப்படுறாங்க. இந்த 6 லக்னங்களில் குழந்தைகளை ஒன்று சுபப்பிரசவமாக பிறந்து அவங்களும் அந்த பிரச்சனைக்கு ஆட்கொள்வாங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பார்த்து நல்ல நேரம் அந்த டைமில் கீது உங்களுக்கு நேரம் கீது அமைஞ்சிட்டாலும் உங்கள் வாழ்க்கையை கொஞ்சம் கஷ்டப்படுத்தி வாழ வைக்க வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் இழுத்துட்டு போயிடும். அது நீங்கள் ஆப்ரேஷனே இந்த லக்னத்தில் பண்ணினாலும் அந்த பாதிப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதனால் இந்த லக்னங்களில் தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மற்ற 6 லக்னங்கள் பிரச்சனை இல்லை, பாதகம் இல்லை, தாராளமாக எடுக்கலாங்க. சரிங்களா? சரி, இந்த லக்னங்களில் பிறந்தால் என்ன மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னா அம்மா அப்பாவுக்கு இடையிலே முதல்ல எடுத்த உடனேயுமே சண்டையையும் பிரச்சனையையும் கஷ்டங்களையும் இது கொடுக்கும்.
ஏன்டா பிறந்தோன்னு நினைக்க வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படி சொன்னோம்னா ஊரை விட்டு தேசம் விட்டு வெளியே அனுப்புவாங்க. பூர்வீகத்தில் வாழ விட மாட்டாங்க. சண்டைகளும் சச்சரவுகளும் சொந்தக்காரங்க மத்தியிலேயே வேண்டாத கெட்ட பேரையும் தாய்க்கோ தந்தைக்கோ ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. சில பேர் பார்த்திங்கன்னா ட்ரிங்க்ஸுக்கு அடிமையாகி வீட்டுக்கு அவங்களோட சம்பாத்தியம் பயன்படவே பயன்படாது. ஒரு சில பேர் கடன் வாங்கிட்டே இருப்பாங்க. ஏன் வாங்குகிறோம், எதுக்கு வாங்குறோம்னு தெரியாது. ஆனால் ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன் இன்னொரு கடன் கடனை வாங்கி வச்சு கடைசியில் கடனையும் கட்ட முடியாமல் யார் மூஞ்சிலையும் முழிக்க முடியாமல் மனைவி மக்களோட அவங்க தெருவில் போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் இழுத்துட்டு போயிடும். கொஞ்சம் இந்த ஆறு லக்கணங்களில் கவனமாக இருக்கிறது சிறப்பு. சரிங்களா? ஒரு சில பேர் விபத்துகளில் மாட்ட வேண்டிய சூழ்நிலையும் கொடுக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. சரிங்களா? இதெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு. சரி, இதுலேயே ஒரு இந்த நாளில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தால் பலன் எப்படி இருக்கும், பெண் குழந்தை பிறந்தால் பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இப்போ ஒரு பெண் குழந்தை பிறக்கிறதா நம்ம எடுத்துக்கிட்டு பார்த்துக்கலாம். குழந்தைக்கு கண்ணில் கொஞ்சம் இடது கண் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பும், செரிமான கோளாறு பிரச்சனையும் ஏற்படும். அம்மாவுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரலாங்க. வீட்டில் அம்மா தான் நல்ல கோபத்துக்கு ரோசத்துக்கு சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. ஒரு சில நாள் நேரத்தில் அவங்க அரசு உத்தியோகத்தில் இருந்தால் நல்ல லாபத்தை கொடுக்கும். தந்தையும் அரசு சம்மந்தப்பட்டதோ அரசியல் ஈடுபாடோ நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. ஒரு பெண் குழந்தை பிறக்குதுன்னா அதுவும் நல்ல திறமசாலியாக இருக்கக்கூடிய அமைப்பு. அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, எப்பயுமே ஹெட்வெயிட்டோடு இருக்கக்கூடிய சூழ்நிலையை இது கொடுக்கும். இவங்களுக்கும் அரசியல் ஈடுபாடு இல்லை அரசாங்க வேலையில் இருந்தாங்கனாலும் பின்னாடி நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. இவங்களுக்கு வேண்டாத கெட்ட பேர் ஏற்படும் பின்னாடி, அது ஃபோன்னால் சங்கடங்கள் பின்னாடி வந்து சேரக்கூடிய அமைப்பு உண்டு. தோல் பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்குங்க. சரிங்களா? நல்ல ஒரு ஆசிரியராக இருக்கக்கூடியது, மற்றவங்களுக்கு புத்திமதி சொல்லக்கூடிய பிள்ளையாக இது வருங்க. இல்லைன்னா வீட்டில் யாரோ ஒருத்தங்க ஏற்கனவே ஒரு ஆசிரியராக இருக்கக்கூடிய சூழ்நிலை வரைக்கும் எடுத்துகிட்டு போயிடலாம். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா நர்ஸ் சம்மந்தப்பட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் நல்ல லாபத்தை கொடுக்கும் அவங்க வீட்டில். இல்லைன்னா இந்த பொண்ணே ஒன்று வக்கீலாவோ நர்ஸாவோ பின்னாடி படித்தாங்க, இல்லை நூல் துணி சம்மந்தப்பட்ட வேலையும் செய்கிறாங்கன்னா நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இருக்குது. சரிங்களா? இப்போ ஒரு ஆண் குழந்தை பிறக்கிற மாதிரி இருக்குது, ஆண் குழந்தை பிறக்குது அப்படின்னா அதோட பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு பார்வை பார்த்துடலாம். பையன் கொஞ்சம் சோர்வு தன்மைக்கு சொந்தக்காரனாக இருப்பான். கொஞ்சம் வேலை செஞ்சாலும் ஓவர் டயர்னஸில் பையன் இருக்கக்கூடிய அமைப்பு, இல்லைன்னா நல்ல குண்டாக இருக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரன் தான். ஆனால் படிப்பு கொஞ்சம் ஆரம்ப கல்வி தடையில் இருக்குங்க. உயர்கல்வி நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு. இவனோட ஆணுறுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும். சில சமயம் ஆப்ரேஷன் வரைக்கும் இழுத்து கொண்டே நிறுத்தும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சில நேரத்தில் ஃபைல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுக்கலாங்க. நூல் துணி சம்மந்தப்பட்ட வேலை நல்ல லாபம் தான், பிரச்சனை இல்லை. தந்தை வழி சொத்துக்கள் பின்னாடி பயன்படக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. நாளைக்கு இவனுக்கு கல்யாண வாழ்க்கையப்ப மனைவி அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கக்கூடிய மனைவியே கிடைக்கக்கூடிய அமைப்பும், அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ அரசு உத்தியோகத்தை கொடுக்கறது, இல்லைன்னா அது மூலிமா வர்ற லாபங்களை பையன் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை எல்லாமே இருக்குது. பையனுக்கும் செரிமான கோளாறு பிரச்சனை, கண்ணில் இடதுகண் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு, டஸ்ட் அலர்ஜி, வீசிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் குழந்தை பிறக்கிற நேரம் கோச்சாரத்துப்படி எங்களுக்கு சுப பலன்கள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்டால், தந்தைக்கு புதுசாக ஏதாவது வேலைக்கு ஏற்பாடு செய்கிறதோ இல்லை வேலை மாற்றத்தை கொடுக்கக்கூடியதோ வேறு கம்பெனிக்கு போய் வேலையை ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் நல்லா இருக்குது. வைகாசிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிலபுலன்கள் சம்மந்தப்பட்டதில் இன்வெஸ்ட் பண்ணால் நல்ல லாபம், வீடு கட்டினாலும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியது. ஒரு சில நேரத்தில் விபத்துகளையும் கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக வண்டி வாகனத்தில் போய்க்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. இந்த ஜாதக ரீதியாக உங்களுக்கு மேலும் வேறு தகவல் தேவைப்படுது அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணுங்கிற தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறத நினைக்கிறேன். நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்க வடபழனிங்கிற அந்த கிராமத்துலேருந்து நான் பேசிகிட்டு இருக்கேங்க. உங்களுக்கு தேவைப்படுறவங்க தாராளமாக அணுகலாம். உங்களுக்கு வேணுங்கிற விஷயம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.